மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி, திருவாசகம் போற்றி. சூரிய மண்டலத்தில் ஒளியாக இருப்பவனே, உன் திருவடி இல்லாமல் எங்களுக்கு வேறு பற்று இல்லை. சிறப்புடைய அழகான சிவ உலகத்தின் மன்னன் நீ. திருப்பெருந்துறையில் எழுந்தருளிய சிவனே, உலகப் பொருட்கள் எதையும் நாடாமல் உன் அருளையே நினைத்திருக்கிறேன். உள்ளம் கனிந்து உருகி உன்னோடு கலந்து வாழும் நிலையை அறியாதவன் நான், மயக்கமுடையவன் நான். இந்த மயக்கமுடையவனை தான் மந்திரம் ஆறில் வஞ்சனேன்னார். அந்த வஞ்சனேங்கிறதுக்கு நிறைய பேசியிருக்கிறோம். என்னைக்கு பேசணும்? நேற்று வகுப்பில், நேற்று முந்தானாளா? ஆ வியாழக்கிழமை வகுப்பில் பேசியிருக்கிறோம். நிறைய பேசணும், இன்னும் நிறைய பேசணும். நான் அது அடுத்த மந்திரத்துக்கு அது இதிலிருந்து எடுத்துக்கலாம். வஞ்சனை உடையவனாக இருக்கிறேன், நான் இந்த உலகில் வாழ மாட்டேன், உன்னிடம் வருகை என்று அருள் செய்வாயாக. குறிப்புரை: இறைவன் செம்மேனியனாக இருக்கிறதுனால இறைவனுடைய திருமேனிக்கு சூரிய மண்டல ஒளியை ஒப்பிட்டார். இந்த மந்திரத்தில் திரு என்பது மோட்சத்தை குறித்தது.
இந்த இறைவன் செம்மேனியனாக இருக்கிறதுனால சூரிய மண்டல ஒளிக்கு ஒப்பிட்டாருங்கிறத நம்ம கொஞ்சம் சிந்திக்கணும். மறந்தேன்னா ஞாபகப்படுத்துங்க. முதல்ல அதுதான் வருது, பரிதிவாழ் ஒளியாய். பரிதிவாழ் ஒளியாய்ங்கிறதுக்கு குறிப்புரையில் சூரியனும் சிவப்பாக இருக்குது, அவரும் சிவப்பாக இருக்கிறாரு, அதனால சொல்கிறாருங்கிறாரு. அந்த கருத்தை ஏற்றுக்கொண்டு இன்னும் அதை கொஞ்சம் வலுப்படுத்தணும். என்ன வலுப்படுத்தணும்னா, மாணிக்கவாசகர் வரியை வச்சே நான் உங்களுக்கு வலுப்படுத்தி காட்டுறேன் பாருங்க. அருக்கனில் சோதி அமைத்தோன், அந்த வரியை வச்சு வலு சேர்க்கணும்.
அமைத்தோன்
அந்த மீனிங்கில் இவர் சொல்லிட்டு இருக்கிறார். பரிதிவாழ் ஒளியாய் அருக்கனில் சோதி அமைத்தோன், சூரியனில் ஒளியை வைத்தவன் நீ அப்படின்னு அர்த்தம். அகவல்ல சொல்றார், அருக்கனில் சோதி அமைத்தோன் காண்க. அது மூலமாக மாணிக்கவாசகர் சொல்லுகிற சைவ சித்தாந்தம் இறைவனுடைய பொதுநிலை. பொதுநிலைன்னா என்னது? கலந்திருத்தல். இறைவன் எதுலேயும் கலந்திருக்கிறாரு, சூரியன்லையும் கலந்திருக்கு.
சூரியனிலும் கலந்திருக்கிறார்.
எனவே இதை நாம சைவ சித்தாந்தப்படி எதா எடுத்துக்கணும்? இறைவனுடைய பொதுநிலைன்னு எடுக்கணும்.
பொதுநிலை.
ரெண்டும் சிவப்பாக இருக்குது, அதனால சொன்னாருங்கிறது ஒரு வகையான பொருள். இது இது சிறப்பாக இருக்கலாம் உங்களுக்கு அந்த பொருளை விட. யோசிக்கணும். நம்ம யோசிச்சா இறைவன் எதையாவது காட்டுவார். பரிதிவாழ் ஒளியாய் பாதமே அல்லால், அதுக்கு பிறகு சொல்றாரு, பாதமே அல்லால் பற்று நான் மற்றிலேன், உன் திருவடி அல்லாமல் எனக்கு எந்த பற்றும் இல்லை. பற்றில்லை என்பதற்கு திருவடியை தவிர வேறு எது மேலும் எனக்கு பற்று இல்லை. எனக்கு ஆதாரமே உன்னுடைய திருவடிதான் அர்த்தம். உரையில வந்து உன்னையன்றி எனக்கு ஆதாரம் இல்லைன்னு சொல்றாங்க. அது வந்து அதில் ஒரு அதில் ஒரு சிக்கல் வரும். எல்லா மந்திரத்துலையும் அப்படிதான் இருக்குது. உன்னையன்றி எனக்கு ஆதரவில்லை ஆதரவில்லைன்னு சிக்கல் வருது. இந்த ஆதரவு இல்லைன்னு சொல்றது நல்லா இருக்குதா, பற்று இல்லைன்னு சொல்றது நல்லா இருக்குதா?
பற்று இல்லை.
ஆதரவு இல்லைன்னா பற்றுகளை வைத்துக்கொண்டே ஆதரவு இல்லைன்னு கூட சொல்லலாம். ஆதரவு இல்லைன்னா எப்படி கூட சொல்லலாம், வச்சுக்கிட்டே ஆதரவு இல்லைன்னு சொல்லலாம்.
பற்றுகளோடு இருந்துட்டு
ஆனால் இங்கே பதிகத்தினுடைய நோக்கமே என்னது? எனக்கு என்ன இல்லைன்னு சொல்றது தான்.
பற்று இல்லைன்னு சொல்றதுதான்.
பதிகத்துக்கு என்ன தலைப்பு?
வாழாப்பத்து. பற்று இல்லைங்கிறது தான் வாழாப்பத்து. ஒருத்தன் இறக்க தயாராயிட்டானா என்ன அர்த்தம்? பற்று இல்லை. ஒருத்தன் தற்கொலையிலேருந்து ஆராய்ச்சி பண்ணுவோம். ஒருத்தன் தற்கொலை பண்ண ஆராய்ச்சி ரெடி ஆயிட்டான். தற்கொலை பண்ண ரெடி ஆயிட்டான்னா அவன் எல்லாரையும் மறந்தாதானே தற்கொலை பண்ண முடியும். நீங்கள் முத்திக்கு போகிறது இருக்கட்டு, ஒரு தற்கொலை பண்ண ரெடி ஆயிட்டான்னா எல்லாரையும் மறந்தாதானே தற்கொலைக்கு ரெடி ஆக முடியும்.
ஆமாம்.
குழந்தை மேலேயும் உள்ள பற்றையும் விட்டு தானே குழந்தைக்கு மருந்து கொண்டு கொடுத்து தாய் கொல்லுது.
ஆமாம்.
தன்னுடைய குழந்தைகளுக்கே மருந்து கொடுத்து கொன்னுட்டு தாய் செத்துருது. அதற்கு கெட்ட காரணங்கள் இருக்குது, அதுவே ரெண்டாவது விஷயம்.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் நீங்கள் வந்து சாகிறேன்னா நீங்கள் பற்று இல்லைன்னா தான் சாகவே முடியும், சாகவே முடியும்.
பற்று இல்லாம இருந்தாதான் சாக முடியும்.
எல்லாத்தையும் விட ரெடியாக இருந்தால் தான் சரி குழந்தைகளுக்காக வாழலாம் அப்படின்னா என்ன இருக்குதுன்னு அர்த்தம்.
பற்று இருக்குன்னு அர்த்தம்.
நீங்கள் அங்கேருந்து ஜீவன் முக்தர்களுக்கு போனீங்கன்னா புரியும். இதில் உரையில் வந்து ஆதரவு இல்லைங்கிறதுல நான் ஏன் அந்த வார்த்தையை மாற்றி பற்று இல்லைன்னு சொல்கிறேன்னா, ஆதரவு இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு பற்று இருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் எங்கேருந்தே ஆரம்பிக்கணும்? எனக்கு என்னதே இல்லை, பற்று இல்லை செத்து போயிடுறேன், அவ்வளோதான்.
பற்றே
பற்று இல்லை செத்து போயிடுவேன் வந்துரு, பற்று இல்லை செத்து போயிடுவேன் வந்துரு. அதுதான் பற்றில்லாத நிலை தான் வீடு பேருக்கு வழிவகுக்கும். உன்னையன்றி எனக்கு ஆதரவு இல்லைன்னு சொல்கிறது வீடு பேற்றிற்கான நிலை கிடையாது, அது ஒரு பக்தி நிலை. உன்னையன்றி எனக்கு ஆதரவு இல்லை அப்படின்னா அது என்ன மீனிங் தரும் தெரியுமா? நான் நிறைய பேருக்கு ஆதரவாக இருக்கிறேன், என் பிள்ளைக்கு நான் தான் ஆதரவு, என்னுடைய மனைவிக்கு நான் தான் ஆதரவு, எங்கள் குடும்பத்துக்கு நான் தான் ஆதரவு, எங்கள் ஊருக்கு நான் தான் ஆதரவு, ஆனால் எனக்கு ஆதரவு நீ அப்படின்னு பொருள் வரும். ஆமாம், அப்படி பொருள் வருமல்ல?
ஆமா வரும்.
ஆ, அப்படி சொல்லக்கூடாது. எந்த பற்றுமே இல்லை, குடும்பமும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், யாரும் சாமியை தவிர ஒன்றும் வேண்டாங்கிறது தான் பற்று இல்லை. புரிஞ்சிட்டா உங்களுக்கு? ஆ, அந்த ஆதரவு இல்லைங்கிற உரையை கொஞ்சம் மாற்றணும். அதுதான் நானே மாற்றி தான் பொருள் கொடுக்குறேன். என்ன எழுதியிருக்கிறீங்க? வேறு பற்று இல்லை, பற்று நான் மற்றிலேன் கண்டாய். அடுத்தது திருவுயர்கோல சிவபுரத்து அரசி. அந்த திருங்கிறது மோட்சத்தை குறிக்குது. அதனால தான் இதுக்கு என்ன இலக்கணம்னு பேர் வச்சாங்க, முத்தி உபாயம்னு வச்சாங்க.
முத்தி
முத்தி உபாயத்துக்கான விடை இந்த எழுத்துல தான் இருக்கு, திருல தான் இருக்கு. திருவுயர்கோல சிவபுரத்து அரசே, சிவபுரம் வீடு வேறை அனுபவிக்கிற இடம். திருப்பெருந்துறை யாருக்கு குறியீடு?
குரு கடவுள்.
குரு. சிவன் எதற்கு குறியீடு? மங்களம் அல்லது இன்பம். அடுத்தது கருணையே நோக்கி. நான் கஷ்டப்பட்டு உங்ககிட்ட போராடி பொருள் சொன்னது அவரே சொல்லிட்டார். கருணையே நோக்கி. நான் எதை அந்த இடத்துல உரை எழுதும்போது அழகாக எழுதியிருக்கிறார். என்ன சொல்றாருன்னா, உன் திருவருளை உலகப் பொருள் எதனையும் நோக்காது அருளையே நோக்கின்னு எழுதியிருக்கிறார் உரை. உலகப் பொருளை எதையும் நோக்காது அருளையே நோக்குபவனுக்கு என்ன இருக்காது?
பற்று இருக்காது.
அப்படி அங்கிருந்து வரணும்.
உலகப் பொருள் எதையும் நோக்காத நிலைதான் கருணையே நோக்கி. அருளை மட்டும் பார்க்குறேன், எனக்கு உலகம் தெரியல, என் வீடு மேலே வீடு க என் கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது, கார் தெரிய மாட்டேங்குது, பணம் தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லும்போதே அது என்ன நிலை? மற்ற நான் ஆ மற்ற நான் பற்றிலேன்னு கண்டாங்கிற இடத்தை காட்டும்.
பற்றிலே
உலகப் பொருள் மேலே ஒருவருக்கு கவனம் இருந்ததுன்னா அவருக்கு என்ன கிடையாது? வீடு வேறு கிடையாது. பொருளை நாடினால் அருள் இல்லை, அருளை நாடினால் பொருள். பொருளிலார்க்கு இவ்வுலகம் இல்லை, அருளார்க்கு அவ்வுலகம் இல்லாகியான். வள்ளுவர் அப்படிதான் சொன்னார். ரெண்டையும் ஒரே ஆள் அனுபவிக்க முடியாது.
முடியாது.
பொருள் பெருசு நினைச்சிங்கன்னா சாமி கிடைக்காது, சாமி பெருசு நினைச்சிங்கன்னா பொருள் கிடைக்காது என்பதை விட பொருளை நமக்கு கிடைக்கும், நமக்கு அது பெருசாக தெரியாது.
பொருள் கிடைக்காது. தெரியும்.
பொருள் வேணுங்கிறவனுக்கு சாமி கிடைக்கவே மாட்டார், சாமி வேணுங்கிறவனுக்கு பொருள் கிடைக்கும்.
ம்.
அந்த பொருளையும் நம்ம தேவைக்கு பயன்படுத்திட்டு போயிட்டே இருப்போம் தவிர அதில் போய் என்ன செய்ய மாட்டோம், அழுந்த மாட்டோம்.
அழுந்தக்கூடாது.
ம் ஏன்னா தேவைப்படுதில்லை, வாழ்வாதாரங்களுக்கு வேணுமில்லை. நமக்கு சாமி தான் பெருசுனாலும் சாப்பிடணுமே.
ஆ.
அவர் இந்த மூணு வேளை சாப்பாடு அவரே கொண்டு வந்து கொடுத்துருவாரா?
இல்ல.
இல்லை அர்ச்சகரை கூப்பிட்டு எனக்கு பிரசாதம் வேண்டாம், நான் சாப்பிட மாட்டேன், எல்லாரும் அடியார்களுக்கு கொடுத்துருங்கன்னு சொல்ல போகிறாரா?
அது இல்ல.
அவருக்கு பிரசாதம் வச்சா நமக்கே தருவானுங்க.
ஆமா.
அவருக்கு சாமி பிரசாதம்னா நமக்கு கிடையாது.
ஆ.
எங்கள் ஊரில் சொல்லுவாங்க, கிராமங்களில் இந்த மழை இல்லாத காலத்தில் சொல்கிற பழமொழி எங்கள் ஊரில், சாமியே சைக்கிளில் போகிறாரு, பூஜாரி புல்லட்டு கேட்குறாரு அப்படின்னு. புரியுதா? கோயிலில் என்னப்பா திருவிழாவெல்லாம் சரியில்லை, பிரசாதமெல்லாம் சரியில்லைன்னா அந்த மழை இல்லாத காலத்தில் அந்த பழமொழியை சொல்லுவாங்க எங்கள் ஊரில். இது பழமொழி கிடையாது, பிற்காலத்தில் வந்தது. என்ன பழமொழி? சாமியே சைக்கிளில் போகிறாராம், பூசாரி பூசாரி சம்பளம் கூட்டி கேட்டாராம், பூசாரி புல்லட்டில் போவாராம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போது அந்த நம்ம வாழ்வாதாரத்துக்கு என்ன வேண்டி இருக்குது?
பொருள்
நீங்கள் சாமி தான் பெருசுனாலும் சாப்பிடணும் இல்லை, டீ குடிக்கணும் இல்லை, சாப்பிடணும் இல்லை, வீடு வேணும் இல்லை, குடியிருக்கணும் இல்லை, கோயிலே படுக்க முடியுமா? அது முடியாது. அப்படியே சாமியே எல்லாம்னு கோயிலில் படுத்தவங்களெல்லாம் விரட்டி விட்ட வரலாறு இருக்குது.
ம்.
அவங்கள ஊரே போகிற விரட்டி விட்ட வரலாறுகள்லாம் இருக்குது. ம் எனவே இந்த மந்திரத்தில் அந்த உரையை அவர் எடுத்து கொடுத்துட்டார். அந்த உரையை ஞாபகம் வச்சுடுங்க, நம்ம இதை வச்சு தான் உள்ளே போகணும். உலகப் பொருள்கள் எதனையும் நோக்காது உரை சொல்கிறார். நான் அந்த ஆதாரம் இல்லைன்னு சொன்னதை பற்று இல்லைன்னு மாற்றும் போது நிறைய பேர் முடித்தாங்க நம்ம ஆட்கள். அவ்வளோதான் ஜீவன் முக்தர்கள் ஆயிட்டீங்களே, என்ன செய்யறது, நான் என்ன செய்யறது? எல்லாரும் என்னமோ ரொம்ப நான் அந்த சித்தாந்த வகுப்பில் அழகாக செய்து காட்டினேன், எப்படி முடிக்கிறாங்க, எப்படியெல்லாம் யோசிக்கிறாங்க, சித்தாந்த வகுப்பில் அழகாக செய்தே காட்டினேன். ஆனால் அவரே இப்போ இந்த வார்த்தையை யூஸ் பண்ணுறார். என்ன வார்த்தையை? மாணிக்க வாசகரே எழுதி விட்டார், கருணையே நோக்கி. எதை மட்டும்தான் பார்க்குறேன்?
கருணை மட்டும்.
அருளை மட்டும்தான் நான் பார்க்கிறேன், வேற எதையும் நான் பார்க்கலை என்றாலே எனக்கு வேறு பற்று இல்லை.
ஆதரவு இல்லைங்கிறது பொருந்தாது.
ம்.
எனக்கு உன்னை தவிர வேறு ஆதரவு இல்லைன்னா, இப்போ சில வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சகோதரி இருக்கும், அப்படி நிறைய குடும்பங்கள் இருக்குது.
ம். சரி.
தங்கச்சிக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி வைக்கும், தம்பிக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி வைக்கும், அப்பா செத்துருவார், அம்மா செத்துருவார், இது கல்யாணம் பண்ணி வைக்க ஆள் இல்லாமலே வாழ்க்கை முடிஞ்சு போயிடும்.
ம்.
அப்படி எனக்கு தெரிஞ்ச பெண்கள் நிறையா இருக்காங்க.
ம்.
இதுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. இந்த தங்கச்சியெல்லாம் சேர்ந்து கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டாங்க.
ம்.
தம்பியும் அதுக்கு கல்யாணம் பண்ணுறது கஷ்டமல்ல அது.
ஆமா. ஏஜ் ஆயிரும்.
அப்போ அவங்க திரும்பவும் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க சம்பாத்தியத்தெல்லாம் யாருக்கு வெட்டுவாங்க?
இவங்களுக்கு தான்
இதுகள் போட்டு ஸ்டாவை போட்டு உறிஞ்சிரும்.
ம்.
கடைசியில் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, உன்னை விட்டால் ஆதரவு இல்லைம்பாங்க.
ஆ.
ஆனால் அவங்க சேனலில் இன்னொரு ஆபத்து இருக்குது. ஒரு பக்கம் அவங்களுக்கு ஆதரவு இறைவன், இவங்க இன்னும் சிலருக்கு ஆதரவாக இருக்க வேண்டியிருக்கு.
ஆ.
பென்ஷன் வரலன்னா கூட இவங்க ஃபோன் போட்டு கேட்பாங்க, இன்னும் பென்ஷன் வரலையா, ஒரு ஐயாயிரம் ரூபா அனுப்புகிறோம், நீங்கள் வரல.
ஆ.
அப்போ இவங்களுக்கு வேறொருவருக்கு ஆதரவாக இருக்க வேண்டியது இருக்குது.
ஆ.
இது ரொம்ப நுட்பமாக ஆராய்ச்சி பண்ண வேண்டிய இடம்.
ஆ.
அதுதான் நான் உங்களுக்கு ஆராய்ச்சி பண்ணி தான் நோட்ஸ் கொடுத்துருக்குறேன்.
சரி.
மாணிக்க வாசகரே எனக்கு விடை கொடுத்தார், ஒரு வார்த்தையை போட்டார். என்ன வார்த்தை? கருணையே நோக்கி. அந்த மற்ற நான் பற்றிலேங்கிறதுக்கு எந்த வரியை வச்சு உரை எழுதணும்?
கருணை.
கருணையே நோக்கி ஏகாரம் தேற்றம், அதை வச்சு உரை எழுதணும். கருணையே நோக்கி. அடுத்த வரி ரொம்ப முக்கியம், கசிந்து. அருள் மட்டும் பற்றுனாதான் கசிய முடியும். அருள் மட்டும்தான் நமக்கு நோக்கம்னா தான் கசிய முடியும். இப்போ உங்களுக்கு வந்து அட்டமி பூஜை, அட்டம பூஜைக்கு வர்றவங்கள பிரதோஷ பூஜைக்கு வர வைக்க முடியாது.
ம்.
பிரதோஷ பூஜைக்கு வர்றவங்கள அட்டமி பூஜைக்கு வர வைக்க முடியாது. ரெண்டுக்கும் வர்றவங்கள சித்தாந்தத்துக்கு வர வைக்க முடியாது.
ம்.
அப்போ அவங்கக்கிட்ட ஏதோ ஒரு ஒரு லிமிட்டட் எதிர்பார்ப்பு, டிமாண்ட் இருக்குது.
தடை.
அந்த டிமாண்டு தான் அதில் பேசிக்.
ம்.
சிலருக்கு சாமியை பார்க்குறது ஆசை, சிலருக்கு பூஜையை பார்க்க ஆசை, சிலருக்கு அட்டமி பூஜை பார்த்தா வியாபாரம் நல்லா இருக்குன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது.
ம்.
வியாபாரிகள் தான் பெரும்பாலும் வருவாங்க எந்த பூஜைக்கு?
அஷ்டமி.
அட்டமி பூஜைக்கு. சனி பிரதோஷத்துக்கு வந்துனா நல்லா இருக்குன்னு வருவாங்க.
ம்.
அப்போது அதில் அதில் என்னது, அவ அவங்கள நீங்கள் கசி வாங்கன்னு எதிர்பார்க்க முடியாது.
ம்.
அவங்கெல்லாம் கசி வாங்கன்னு எதிர்பார்க்க முடியாது. கருணையே நோக்கிறான் பாருங்க. எனக்கு உனக்கு என்ன வேணும்? அட்டமி பூஜை நடக்கும்போது சிவபெருமான் பைரவர் கேட்குறாரு, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு பைரவர் கேட்குறாரு. பைரவர்கிட்ட வியாபாரம் நல்லா இருக்கணும்னு தான் சொல்லுவானே தவிர மோட்சம்க்கு வேண்டும் இறைவான்னு சொல்ல மாட்டான்.
ம்.
அவரே சொன்னாலும் அடுத்த நாள் அந்த ஏரியாவுக்கு வரமாட்டான். நான் போய் பிஸ்னஸை டெவலப் பண்ண போனால் மோட்சம் தர்றாராம், யார் சார் கேட்டார்? அதனால தான் அவர் வாயை திறக்கிறது இல்லை. கடவுள் ஏன் கல்லானார்?
கல்லான
மனம் கல்லாய் போன மனிதர்களாலே.
மனிதர்களாலே.
அப்போது கருணையை நோக்குபவனால் தான் கசிய முடியும், அவனால் தான் உருக முடியும். இவ்வளோ அழகான இடம். பற்றுவிட்டவனுக்கு தான் கருணை நோக்கம் வரும். கருணை நோக்கம் இருப்பவர் தான் கசிவான், அவனுக்கு தான் உருக்கம் வரும், அவன்தான் கலப்பான். அழகான வரி. இந்த வரியை தான் பின்னால் டெவலப் பண்ணுவார். அந்த புணர்ச்சி பத்தில் சொன்னதை ரிப்பீட்டட் பண்ணுறார். புள்ளி புணர்வது என்று கொல்லோ என் பொல்லாமணியை புணர்ந்து.
ஊற்று மணல் போல் நெக்கு நெக்கு உள்ளே உருகி ஓலமிட்டு. இதுக்கு முந்தின தலைப்பு தானே புணர்ச்சி பத்து, அதை இதில் கொண்டு வந்து அடாப்ட் பண்ணுறார். கருணையே நோக்கினால் இந்த பாடம் அப்படியே நான் நாளைக்கு நடத்துவேன். ஈரோட்டில் ஞாபகம் வரும். இது என்ன சித்தாந்தம் நடத்துகிறோமோ இல்லையோ, இது ஞாபகம் வரும். ம் கருணையே நோக்கி கசிந்து உளம் உருகி கலந்து, நோக்கி கசிந்து உருகி கலந்து ச வாழுமாறு அறியாம் அருளனேன். வாழுமாறு அறியான்னா வாழ்கிறார், அவர் வாழ்றாருன்னு அர்த்தம். இத்தனை லிஸ்ட்டு சொல்ல தெரியாது, அப்புறம் அதே மாதிரி வாழ தெரியாதா? இப்போ ஒரு பணக்காரர் இப்படி சொல்கிறாதா கற்பனை பண்ணுவோமே. நான் வந்து ஜிலேபி சாப்பிடலை, லட்டு சாப்பிடலை, பாதாம் பருப்பு சாப்பிடல, முந்தி பருப்பு சாப்பிடலன்னா இது சாப்பிட்றான்னு அர்த்தம் உண்டா இல்லையா? நான் இன்னைக்கு பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, ஜிலேபி, லட்டு, எது இது பாதுஷா, இது எதுவுமே சாப்பிடலீங்க அப்படின்னா இதெல்லாம் இருக்குன்னு அவனுக்கு தெரியுது இல்லை அப்படின்னா என்ன அர்த்தம்? அதே தான் மாணிக்க வாசகர் நிலைமை. எனக்கு இதெல்லாம் இல்லைன்னா அவர்கிட்ட இருக்குதுன்னு அர்த்தம். இல்லைன்னு சொன்னது நீங்கள் இதை கடைப்பிடிங்கன்னு நமக்கு சொன்னது. அவர் இல்லைன்னு சொன்னால் தான் நமக்கு நல்லா இருக்கும். இப்போ நாம் வந்து நம்ம உறவினர் ஒருத்தர் நம்ம வீட்டுக்கு வர்றாரு, அவர் வந்து பெரிய பணக்காரர், ரொம்ப சொகுசான பெட்டில் தான் அவரால் படுக்க முடியும்னா அவர் நான் தரையில சாதாரண படுப்பேன்னு சொன்னால் தான் நம்ம அவர் கூட ஒத்து போவோம். ஆனால் உண்மையில் அவர் எதில் தான் படுப்பார்?
பெட்ல தான்.
ரொம்ப சுகமான படுக்கையில் நல்ல சுத்தமான போர்வை தலையணையில் இருந்தால் தான் படுப்பாருன்னு வச்சுடுங்களேன். ஆனால் அவர் நம்மக்கிட்ட என்ன சொல்லுவார்? அதெல்லாம் ஒன்றுமே வேண்டியதில்லை, தரையில் தான் படுப்பேன், ஒரு பாய் இருந்தால் போதும் பாரு. ஆனால் உண்மையில் அவர் எதில் படுக்கிறாருன்னு அர்த்தம். பெரிய விலை உயர்ந்த பெட்டு மரக்கட்டில் அவருக்கு வேணும். அது படுத்துக்கிற இடத்துல எது போடணும்? சுவிட்சு ஃபேன் போடணும். இன்னும் சொல்லப்போனால் அந்த இதுலேயே என்னது ரிமோட்லேயே ஃபேன் ஓடணும், ஆ ஏசி இருக்கணும். ஆனால் அது இல்லாமலும் அவர் ரெடியாக இருக்கிறாருன்னு சொல்கிறாருன்னா அவருக்கு இல்லைன்னு அர்த்தம். டெய்லி இதே மாதிரி இருப்பாருன்னு அர்த்தம். நாளைக்கு அதே மாதிரி படுக்க சொன்னீங்கன்னா வரமாட்டார். சொந்தங்கிறதுனால வந்திருப்பார். போனால் தரையில் படுக்க சொல்கிறானோ என்ன பயிலுவ, இனிமேல் நான் உங்கள் வீட்டு குடும்பத்துக்குலாம் நான் போகலை, ஒன்றும் இல்லாத பயிலு அப்படிம்பான். போய் ஒரே ஒரு நாள் நமக்காக ஒரு ரெண்டு மணி நேரம் படுத்திருப்பான். மாணிக்க வாசகர்கிட்ட இது இல்லைன்னு சொல்லுவதுக்கு என்ன பொருள்? இருக்கிறது என்று பொருள். அதை நம்மகிட்ட சொன்ன காரணம் என்னென்னா இதெல்லாம் உனக்கு இருக்கணும்னு அர்த்தம். நம்ம என்ன செய்யணும்? இதெல்லாம் நமக்கு இருக்கணும், இதெல்லாம் உனக்கு இருக்க வேண்டும். மருளனே, நான் வந்து மயக்கமுடையவன். அதுவுமே அதே தான். மருளனேன்னா என்ன அர்த்தம்னா நீ மயக்கம் உடையவனாக இருந்தால் இது வராதுன்னு அர்த்தம். அவர் மயக்கம் உடையவர் கிடையாது. கருணையே நோக்கின்னு சொன்னது எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாரு, கருணையை பற்றி சொல்றாரு. அவர் மயக்கம் உடையவர் அல்ல. அவர் சொல்ல வந்த செய்தி என்னன்னா, உனக்கு மயக்கம் இருந்தால் அறியாமை, மயக்கம்னா அறியாமை, உனக்கு மயக்கம் இருந்தால் நீங்கள் அதை அப்படியே எதிர்மறையில் சொல்லணும். கருணை வராது, கருணையை நோக்க வராது. அடுத்தது கசியுகின்ற உள்ளம் வராது, நீ உருக முடியாது, யாரோடு கலக்க முடியாது.
இறைவனோட
ஆமாம், கரு நீ கலக்க முடியாது. அதுதான் ஒரு சொல்ல வந்த செய்தி. அதுக்காக நம்ம அப்படியே என்ன செய்யக்கூடாது, முடிவு எடுக்கக்கூடாது. அப்படியே முடிவு எடுக்கக்கூடாது. இப்போ உங்கள் வீட்டுக்கு ஒரு நீங்கள் ஒரு ரிசப்ஷனுக்கு கொஞ்சம் பேர் அழைச்சிருக்கிறீங்க, பன்னெண்டரை மணிலேருந்து ஃபங்க்ஷன், முதல்ல ஒரு அஞ்சாறு பேர் வர சாப்பிடுங்க. இப்போ தானே சாப்பிட்டோம், ஓ அப்படியே நீங்கள் சாப்பிட்டீங்களா, ஓகே விட்டுரு. அடுத்த செட்டு வருது, இன்னொரு காரில் இறங்குறாங்க, சாப்பிடலாம், இப்போ தானே சாப்பிட்டோம், எனக்கு கொஞ்சம் கழிச்சு சாப்பிடலாம். ஓ இவனும் சாப்பாடு வேண்டாங்கிறான் அப்படின்னு எல்லாருக்குமே சாப்பாடு கொடுக்காம அனுப்ப முடியுமா?
இல்ல இல்ல.
வேண்டாம் வேண்டாம் என்றால் என்ன பொருள்?
வேண்டாம்.
சாப்பிட்றோங்கிறது அதுக்கு அடுத்த அர்த்தம். அதனால தான் கேட்காமலே சாப்பிட வச்சுருவாங்க சில இடங்களில். கிராமங்களில் சொல்லுவாங்க, சில சாப்பாடு கொடுக்கலன்னு முடிவு பண்ணிட்டான்னா உங்களுக்கு உங்கள்கிட்ட எனக்கு பிடிக்காதே இதுதான், எப்போ எங்கள் வீட்டுக்கு வந்தாலும் சாப்பிட்டே வந்துடுறீங்கன்னு இவனா சொல்லிடுவானா. உங்ககிட்ட எனக்கு பிடிக்காத பழக்கம் என்னதுன்னா எப்போ எங்கள் வீட்டுக்கு வந்தாலும் சாப்பிட்டு வந்துடுறீங்கன்னு இவனே முந்திருவானா. புரியுதா? அப்படி கிராமங்களில் சொல்லுவாங்க. அது அந்த சில வார்த்தைகளுக்கு உடன்பாட்டு பொருள் கிடையாது. என்ன பொருள் தான், அதற்கு மாறான வேறு ஒரு பொருள் எடுக்கணும். சில வார்த்தை, எல்லா வார்த்தைகளுக்கும் அப்படி பொருள் எடுக்க முடியாது.
மாறான பொருள்.
எங்கள் நான் படிக்கும்போது எங்கள் தமிழாசிரியர் சொல்லுவார், அதாவது கழுதைங்கிறது ஒரு பயங்கரமான வார்த்தை. அப்போது கழுதைங்கிறது ஒரு ஒருத்தர் கழுதைன்னு திட்ட முடியுமா?
முடியாது.
பெரிய விஷயமா பரவிடும். இன்றைக்கி ஒருத்தர் மனைவியை பார்த்து நீ கழுதைன்னு சொல்லிட்டாருன்னா அவங்க குடும்பத்தில் உள்ள எல்லாருக்கும் ஃபோன் போயிடும். தம்பி, அண்ணன்.
ஆமா.
இப்போ என்னுடைய தம்பி ஒய்ஃபுக்கு அஞ்சு சகோதரர்கள், தங்கச்சிக்கு எதுன்னு அஞ்சு பேரும் வந்துடுறானுவன்.
ம். ம்.
வந்து அப்படியே பாடி கார்டு மாதிரி நிற்கிறான். தங்கச்சி ஒய்ஃபை யாருமே ஒன்றுமே பேச முடியாது. எங்கள் தங்கச்சிக்கு நாங்கள் ஆறு பேர், சொந்தக்காரங்களே நடுங்குவாங்க, ஆறு பேரும் போய் நிற்போம். இப்போது ஆறு பேரும் ஒரே யூனிஃபார்மில் இப்போ இருக்க வர்றோமல்ல.
ஆமா, எல்லா ஃபங்க்ஷனும் ஒரே மாதிரி தான்.
ம் ஆமாம். அந்த தங்கச்சி பொண்ணு கல்யாணத்துக்கு ஆறு பேரையும் மாலை போட சொன்னாங்க தாய் மாமான்னு. அது மாலையை, அது சின்ன பிள்ளை பாவம், மாலையை போட போட தாங்க முடியல. அதுக்கு நான் வந்து நீ போட்டுக்கன்னு கையிலே கொடுத்துட்டேன், நீயே போட்டுக்க, உனக்கு விருப்பம் இருந்தால் போட்டுக்கலன்னு ஏதோ ஒரு ஓரத்தில் வச்சிரு அப்படின்ட்டு. அப்போது என்ன சொல்லிட்டு இருந்தோம்?
மருளையை
மருளையங்கிறதுக்கு அர்த்தம் இல்லை.
அந்த கழுதைங்கிறது ஒரு பயங்கரமான வார்த்தை. எங்கள் வாத்தியார் சொன்னதை அப்படியே சொல்கிறேன். மனைவி வந்து ஒரு இருபதாயிரம் ரூபாய் தொலைச்சிட்டு கணவர் சொல்கிறாரு, விடு கழுதை, அது என்ன பெரிய விஷயமான்னு சொல்கிறாரு. அப்போது அந்த வார்த்தை வேல்யூ ஆயிற்று. பார்த்தீங்களா?
ஆ.
இது எங்கள் ஆசிரியர் சொன்னது.
அதான் வேல்யூ.
இந்த கழுதைங்கிற வார்த்தை நல்ல வார்த்தை ஆயிற்று.
கிராமத்துல கிராமத்துல அதிகமா தானே யூஸ்
ஆ.
விடு கழுதை, ஆமாம் இப்போ விடு கழுதை.
பண்ணுவாங்க.
நான் இந்த மாதிரி பணத்தை ஒரு இருபதாயிரம் தொலைச்சி விட்டேன், வீட்டில் அவர் விடு கழுதைன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு அந்த அம்மா பெருமையாக சொல்லுது.
ஆ.
அப்போ அந்த கழுதை என்ற வார்த்தை பயன்படுத்துகிற இடத்துல உயர்ந்ததாயிற்று.
இடத்துல தான். ஆ.
அதே மாதிரி மனைவி ஒரு எதிர்பாராமல் ஏதோ ஒரு அந்த பண விஷயத்தில் இதுலையோ பணத்தை இழந்துட்டு அல்லது இவற்றை கேட்காமலே இல்லை சொந்தக்காரங்கிட்ட நகையை தூக்கி கொடுத்துன்னு வச்சுக்கிடுவோமே. எங்கள் ஊர்லலாம் நகையில் தான் பிரச்சனை வரும். சொந்தக்காரங்கிட்ட ஒரு பத்து பவுன் நகையை அடகு வைக்க கொடுத்துட்டு இன்றைக்கி ஒரு பவுன்னா எழுபத்தையாயிரம் ரூபா, பத்து பவுன்னா ஏழரை லட்ச ரூபா ஆச்சு. பயங்கரமாக சண்டை வருது. அப்போ வந்து நீயே எல்லா முடிவும் எடுத்துக்கிடுவியா, நீ பெரிய ராணியா அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்போ ராணிங்கிற வார்த்தை என்ன ஆகிப்போச்சு, டவுன் ஆயிட்டு.
மட்டமாயிடுச்சு.
அது அவர் என்ன சொல்வார்னா, யூஸ் பண்ணுறதை பொறுத்து வார்த்தை வேல்யூவும் பெறும், டவுனும் ஆகும்.
ஆ, டவுன் ஆகும்.
ஆமாம், நீ என்ன பெரிய ராணியா, நீயா முடிவு எடுத்துருவியா, என்னைய பார்த்து ராணியான்னு கேட்டார் அப்படின்னு தம்பிக்கிட்ட சொன்னா, ராணின்னு தானே சொன்னார், பெருமைப்படு. ஏய் லூசு பயல, உனக்கு புரியுதா, அவர் என்னைய திட்டிகிட்டு இருக்கிறாரு அப்படின்னு இந்த இது எடுத்து கொடுக்கும் யாருக்கு?
தம்பிக்கு.
இதுதான் தமிழில் எல்லா வார்த்தைகளுக்கும் அப்படியே பொருள் எடுக்க முடியாது.
ஆ, முடியாது.
மாணிக்க வாசகர் இங்கே வந்து எனக்கு இல்லை பண்டிதமணி கதிரேசன் செட்டியார் சொல்கிறார். அவர் இல்லை இல்லைம்பாரு, நம்ம அப்படி பொருள் எடுத்துக்கிட கூடாது, பணிவில் சொல்கிறாரு, நம்மளை செய்ய சொல்கிறாருன்னு எழுதுவார்.
ம்.
யார் என்ன சொல்கிறாரு, நீங்கள் இதை செய்யுங்கன்னு சொல்கிறாருன்னு எழுதுவார். அதைத்தான் உங்களுக்கு இதில் நான் அழுத்தி சொன்னேன். இந்த மருளனேங்கிறது திரும்பவும் வர்றதுனால இதற்கு முந்தைய மந்திரத்தில் வஞ்சனேன் வஞ்சினேன் எழுது வஞ்சனேன்னாரு, இதில் மருளனேன்.
சரி. ம்.
அந்த வார்த்தையை கரெக்டாக எங்கே வச்சிருக்காரு பாருங்க.
அதான் அதான்.
ஆறாவது மந்திரத்திலே நாலாவது வரியில முதல்ல வைக்கிறாரு, ஏழாவது மந்திரத்திலே நாலாவது வரியில முதல்ல வைக்கிறாரு.
ஆமாங்க.
இதை யாராவது ஆராய்ச்சி பண்ணாங்களா ஏன்னு?
இல்லை இல்லை.
அவர் அதில் அந்த இடத்துல ஒரு வார்த்தையை வச்சு ஒரு செய்தியை சொல்ல வர்றாரு. அது நேற்று நம்ம படித்தோம், அதனுடைய தொடர்ச்சியை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். வகுப்பை நிறைவு செய்வோம். சிவாய நம. இன்று நமக்கு கிடைத்த சிறப்புகளை எல்லாம் நம் குருநாதர் சம்பந்த சரணாலய அடிகள் திருவடிகளில் எண்ண மலர்களாக சமர்ப்பித்து எதியமை பணிகொடும் ஆறுது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாய் என்று நாளைய பணியை நோக்கி செல்வோம். சிவாய நம சிவாய. இதான் இந்த திருவாசக நிகழ்ச்சிக்கு எல்லாருக்கும் சொல்லி வச்சிருங்க. ஏதாவது வெளியே வெளியே கிளம்பிடாம நம்ம மக்கள் யாரும். அன்னைக்கு நம்ம கூட்டம் தான் இருபதாம் தேதி. ம்
இந்த மந்திரம் மறுபடியும் பார்க்கணும்.
இது திரும்ப நீங்கள் போட்டு விட்டுருங்க. அது ஒரு சித்தாந்த பேசி கூட திரும்ப வரும். இந்த ரெண்டு வார்த்தையை ஆராய்ச்சி பண்ணணும். என்னதுலாம் வஞ்சனேன், எவ்வளோ அழகான இடம் சார்.
மருளனேன் வஞ்சனேன்.
இந்த தேதி மாறுறதை மறந்துடாதீங்க, எல்லாருக்கும் தகவல் பரப்பிடுங்க.